Hello மக்களே, இன்னைக்கு நம்ம Prince of Persia the Lost Crown இந்த கேம் தான் விளையாட போகிறோம். இந்த கேம் மொபைலில் கூட ரிலீஸ் ஆயிருக்கு. எத்தனை பேர் விளையாடிருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கைடட் மோட்லேயே போவோம். டிஃபிகல்ட்டி லெவல் வாரியரில் போவோம். இதுதான் ஸ்டாண்டர்டாக இருக்கும். முப்பது வருஷம் கடந்து போச்சு. ஆனால் மழை வராமல் எத்தனையோ வருஷங்கள் கடந்து போயிடுச்சு. முன்னாடி செழிப்பாக இருந்த ஃபாஸ் பகுதி இப்போது லோட் பாலைவனம் மாதிரி சுத்தமாக வறண்டு போயிடுச்சு. பெர்சபொலஸ் கிட்டேருந்து சில அம்புகள் பறந்து வந்துச்சு. கிழக்கு பகுதியிலிருந்து வந்த குஷன்ஸ் ரத்தம் வெறி பிடிச்ச போராளிகளாக இருந்தாங்க. அவங்க பெர்ஷியன்ஸை தாக்கிட்டே இருந்தாங்க. எது ஆனாலும் சரி, ஆனால் பெர்ஷியன்ஸ் வீரர்கள் அவங்க நாட்டுக்காக போராடிக்கிட்டே இருந்தாங்க. ஆர்டாஷர் வீரமாக தைரியமாக செயல்பட்டார். ஆனால் அவரோட ஆட்கள் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் விழுந்தாங்க. ஆனஹீட்டா தன்னால் முடிஞ்ச கடைசி சக்தியும் பயன்படுத்திட்டா. குஷன் படை தளபதி உவிஷ்காவுக்கு வெற்றி நிச்சயமாக அவருக்கு தான் தெரிஞ்சிடுச்சு. ஆனால் வரலாறு ஒரு நாள் திரும்புகிற வரைக்கும் தான். அந்த ராஜ்யத்தில் இருந்த சிறந்த வீரர்களை அனுப்புனாங்க. அதாவது ஏழு இம்மோர்டல். அவங்கள ஒருத்தர் தான் இந்த சரித்திரத்தையே மாற்றி போறவராக இருக்க போறாரு. இம்மோர்டல்ஸ் வாங்க போலாம். ஆனஹீட்டா, என்னை பற்றி கவலைப்படாத, நான் நல்லா தான் இருக்கேன். பெர்சப்பலிஸை நீ காப்பாற்று. இதுக்காக தான் நான் உன்னை ட்ரெயின் பண்ணேன். நான் போய் அடிப்பட்ட வீரர்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். வா சார்கன், போகலாம்.
ஓகே, ஜம்ப் பண்ணுவோம். ஜம்ப்பு, இப்போவும் ஜம்ப்பு, இப்போ லாங் ஜம்ப்பு, ஹோல்டு எக்ஸா long jump. Okay, L auto ஸ்லைடா. கவனமாக இருங்கடா, ரக்ஷபர் வந்துட்டான். ஆமாம், திரும்ப வந்துட்டேன். வாங்கடா எல்லாரும் வாங்கடா, போட்டு பொழுக்கிறேன்டா. ஏய் கச்சக்கா முச்சக்கா கச்சக்கா சொல்லிட்டு போடுறா. Jump jump jump. ஏய், உங்களில் ஒருத்தர உயிரோட போக மாட்டீங்கடா. எல் டூ பேரியா? ஓகே, போட்டு எல்லாரும் பொழக்கிறான்டா. வாங்கடா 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 வாங்கடா, போட்டு பொழக்கிறேன். ஏய் சலுக்கு சலுக்கு சலுக்கு, ஏ பொழுக்கு பொழுக்கு பொழுக்கு, ஏ பொழுக்கு பொழுக்கு பொழுக்கு, வாங்கடா வாங்கடா வாங்கடா. அடுத்த அடுத்து யாரா பில்லக்க பையன். ஹாய், யாரோ ஒருத்தர் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க போலயே. மெனோலியஸ் வழியை கிளியர் பண்ணிட்டான். என்னை ஃபாலோ பண்ணிட்டே வா சார்கன். இதோ வந்துட்டே இருக்க. அர்ஜுனரு வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. நெருப்பு போல மழை வருது, நிற்காம ஓட்டிக்கிட்டே இரு சார்கன். குசேனாச்சஸை முதல்ல நம்ம அழிக்கணும். அதை நான் பார்த்துக்கிறேன். ஓட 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 ஓட, நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடு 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 ஓடு. இப்போ ஒரு ஜம்பே. ஆய், ஓடு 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 ஓடு. வந்தானுங்கடா. ஏய் கச்சக் கச்சக் கச்சக், ஏய் கச்சக் கச்சக் கச்சக். மேலே ஒரு பூதேவி இருக்கு, வாங்கடா. எத்தனை பேரை நீ முடிச்ச? நான் உனக்கு வழிகாட்டவா, நீ பிடிச்சிக்கோ. யாரை பற்றி என்ன வார்த்தைடா சொன்ன? இர்றா, அவனை அப்புறம் வச்சுக்கிறேன். மேலே போய் அடிக்கிறேன்டா. நீ அடிக்கலாம் மாட்டேன், நானே அடிச்சுக்கிறேன் போடா. கீழே இருக்காங்கடா, வரேன்டா. நான் கீழே ஓட்டு வைக்க மாட்டீங்க. இதோ ஒருத்தன் இருக்கான், போட்டு பொழக்கிறேன்டா. வாடா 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 வாடா. நாடா அங்கே வேடிக்கை பாட்டுங்கிற, போட்டு பொழக்கிறாடா. டேய் சரி, மேலே போய் சண்டை போடு. எப்படியே நீ ஒன்றையும் கிழிக்க மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. உனக்கு நான் அத்தை வழியை காட்டுறேன். போயிட்டே இரு, நிற்காத. ரைட்டு, சரி போவோம்.
அது ரெண்டு வில்லு அடிச்செந்து சொல்லு. சாரி, அர்ஜுனர வில்லு அடிச்செந்து சொல்லு. வால் ஜம்பே இதோ இருக்கான் பருமுதேவ், வந்து பொழப்போம். என்னடா சொதப்புது, மேலே போ. ஏய் கீழே போகாத, மேலே போ. வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஏ கச்சு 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 கச்சுக்கே. ஏ விலகு வில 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 விலகு. சங்கிலி முகிலி கடுவை தர. வாங்கடா. யாரா வந்துக்கினே இருக்கீங்க, போகவே மாட்டீங்களாடா? போடா போடா போட்டா போடா போடா. சங்கிலி முள்ளி கதவை தர்ற நான் பார்த்த வெங்கல போட்டேன். என்னடா அதுக்குள்ள சறுக்கி விட்டீங்க? இம்மோர்டல்ஸ் ஜென்ரல் உவிஷ்காவை போக விட்டுறாதீங்க. யாரோ அவன் கதவு சாத்துறது? ஏய் கவனமா இரு சார்கன். விட்டுருவேனா நான்? சுழுக்கெடுக்க சூடுக்க சுந்தரம்டா நான். வாங்கடா. ஏய் மல மலக்க மலக்க மலக்கே. ஏய் கச்சக்கு. ஏ மலக்க மலக்க மலக்கே. கச்சக் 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 கச்சக். எல்லாரும் பொழக்க போறேன்டா. அந்த ஜென்ரல் ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான். நான் அதை பார்த்துக்கிறேன். நீ இது எடுத்துக்கோ, உனக்கு தேவைப்படலாம். என்ன கிடச்சிருக்கு? ஹீலிங் போர்ஷனா? யாரா இவனை தூக்கி போடுறது? உவிஷ்கா, என்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது. சும்மா நெருப்பு மாதிரி பொழக்க போறேன்டா. என்ன என்ட்ரி மாசா இருந்ததா? வந்தான், கவனமா இருங்க வீரர்களே. ஏதோ செய்ய மாட்டேங்க தெரிஞ்சிச்சு, நானே அடிக்கிறேன்டா. ஐயா காப்பாத்துங்க. ரக்ஷபா தானே நீ, உன் வாழ்க்கை இங்கே முடிய போகுது. அதுக்கு முன்னாடி நீ தான் சாக போற. உன்னை விட்டா தானே இப்போ டாச் பண்றேன் பாரு. இது வருது பாரு, சூறாவளி பவர். கச்சக் கச்சக் கச்சக். மறுபடியும் அதே பவர். மாட்ட மாட்றானே. யா யா யா.
அடங்க மாட்றானே. இப்போ என்னோட ஃபுல் பவரை பார்க்க போகிற. கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. திருப்பி ஒரே பவர் தான். சரி, மொக்கரையை பிச்சுக்கிட்டு போகிறான். ஏய், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நாடா தரையை குத்தி குத்தின்னு இருக்கிற. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஆ, முடிச்சாச்சு. இதுக்கு பேர் தான்டா அவன் பொருள் எடுத்தே அவனை போடுறது. மரணம் உன்னை தேடி வருது ரசா. பெர்ஷியாவோட காவலர்களாக இருக்கிற ஸ்மோக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறைஞ்சு போயிட்டாங்க.
Long left, but should any enemies try to take advantage of the situation, they will soon find that the kingdom's bravest warriors.
அதை வாய்ப்பாக பயன்படுத்தி எதிரிகள் தாக்க முயற்சி செஞ்சால் அவங்க திரும்பவும் வருவாங்க. அந்த நாட்டோட துணிச்சலான வீரர்கள் கையால் தான் சாக போகிறாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தெய்வீக பறவையான ஸ்மோக்கு என் தோள் மேலே உக்காஞ்சிச்சு.
Thirty years ago, the divine bird Simurgh graced my shoulder, thus showing in me to guide our people.
இதன் மூலமாக மக்களை வழிநடத்த நான் தகுதியானவன்னு நம்பிச்சு.
Today, I, Tomyris, Queen of Persia, praise your valor and loyalty.
இன்னைக்கு நான் Persia நாட்டோட ராணி டொமேரிஸ், இம்மோர்டல்ஸ் உங்கள் தைரியத்தையும் விசுவாசத்தையும் நான் பாராட்டுறேன். வால்ஹ்ரம், நீயும் உன்னோட படை வீரர்களும் இன்னொரு தடவை இந்த ராஜ்யத்தை காப்பாத்திருக்கீங்க.
Helm, forces have once again saved the kingdom.
கசேன், பெர்சியாவோட இளவரசர், முன்னாடி வா சார்கன்.
Step forward.
நீ செஞ்ச செயல்களை பெர்சிபோலிஸ் தெருவில் இருக்க எல்லாருக்கும் பரவிடுச்சு.
Word of your received.
எங்களோட நன்றியை தெரிவிக்கிற விதமாக இந்த பட்டையை நீ எடுத்துக்கோ. சார்கன், அதாவது ரக்ஷபால், கருப்பு காற்று போல தான் பாதையில் இருக்க எல்லாரையும் அழிச்சு வருவாராமே. அந்த பேரை நான் ஒன்றையும் வைக்கல. நீ கவலையே பட தேவையில்ல. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இந்த காற்று தான் எதிர்காலத்துக்கு வெளிச்சமாக கொண்டு போக போகுது. நான் உண்மையாகவே சொல்கிறேன், உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் சார்கன். நன்றி பிரின்ஸ் கசன். இந்த மரியாதை பட்டான்லாம் விட்டுறலாம். சும்மா சுலபமாக நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகிக்கலாம். சரி கசன், உங்கள் விருப்பம் போலேயே.